அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாகூரில் குஞ்சாலி மரைக்கார் தெருவில் அறுசுவை உணவகம் புதுசாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பர்கர், சவர்மா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, பாதாம் பால் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2 டேஸ் ஆகுது. உள்ள ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. லீவ்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த மந்த்து ஃபுல்லாக நிறைய ஆஃபர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. டோர் டெலிவரியும் உண்டு. நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeenasafi_vlogs like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.
Yeah.